தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அற்புதங்களின் வல்லமையுள்ள புனிதரே, புனித அந்தோணியாரே, உமது பரிந்துரையின் மூலமாக அநேக அற்புதங்கள் நடந்திருக்கின்றன. குருடர்கள் கண் பெற்றனர், செவிடர்கள் செவி பெற்றனர், முடவர்கள் நடக்க ஆரம்பித்தனர், நோயாளிகள் குணமடைந்தனர். இன்று என் வாழ்விலும் அற்புதங்களை நிகழ்த்தவும். என் கஷ்டங்களுக்கு தீர்வை அளியுங்கள். என் பிரச்சனைகளுக்கு விடையை தாருங்கள். என் தேவைகளை நிறைவேற்ற இயேசுவிடம் எனக்காக பேசுங்கள். என்னால் முடியாத காரியங்களை உமது பரிந்துரையினால் முடியும்படி செய்யுங்கள். என் முயற்சிகள் வீணாகாமல் வெற்றியை பெறும்படி உதவி செய்யுங்கள். நோயாளிகளின் நண்பரே, புனித அந்தோணியாரே, உமது கரங்களின் ஸ்பரிசத்தினால் நோயாளிகள் குணமடைந்தனர். உமது பிரார்த்தனையின் வல்லமையால் வேதனைப்படுபவர்கள் ஆறுதல் பெற்றனர். என் உடலின் நோய்களை குணமாக்க இயேசுவிடம் வேண்டிக் கொள்ளும். என் மனதின் வேதனைகளை நீக்க கர்த்தரிடம் மன்றாடும். என் இதயத்தின் காயங்களை ஆற்ற இரட்சகரிடம் பேசும். என் குடும்பத்தில் நோய்பட்டு கிடப்பவர்களுக்காக, மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்களுக்காக, நீண்ட நாள் நோயால் துன்புறுபவர்களுக்காக, குணமாகும் நம்பிக்கை இல்லாமல் இருப்பவர்களுக்காக உமது பரிந்துரையை வேண்டுகிறேன். தேடுபவர்களின் வழிகாட்டியே, புனித அந்தோணியாரே, வாழ்க்கையில் திசை தெரியாமல் அலைபவர்களுக்கு நீர் வழி காட்டுகிறீர். முடிவெடுக்க குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு நீர் தெளிவை அளிக்கிறீர். என் வாழ்வின் முக்கியமான முடிவுகளில் எனக்கு ஞானத்தை அளியுங்கள். சரியான வழியை தேர்ந்தெடுக்க எனக்கு வழிகாட்டுங்கள். கடவுளின் சித்தத்தை புரிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கள். என் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு சரியான வழியை காட்டுங்கள். என் குடும்பத்தின் நலனுக்காக சிறந்த முடிவுகளை எடுக்க எனக்கு துணை நில்லுங்கள். வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும் புனிதரே, புனித அந்தோணியாரே, உம்மை நம்பி வருபவர்களை நீர் ஏமாற்றுவதில்லை. உமது உதவியை தேடுபவர்களுக்கு நீர் கை கொடுக்கிறீர். உமது பரிந்துரையை நாடுபவர்களுக்கு நீர் உதவி செய்கிறீர். புனித அந்தோணியாரே, என் குடும்பத்தை உமது பாதுகாப்பில் ஒப்புக் கொடுக்கிறேன். எங்கள் வீட்டில் அமைதியும் அன்பும் மகிழ்ச்சியும் நிலவச் செய்யுங்கள். எங்கள் குடும்பத்தை சூழ்ந்துள்ள எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாத்து எங்களுக்கு ஆசீர்வாதத்தை அளியுங்கள். எங்கள் உறவுகளில் இனிமையை பெருக்கி எங்களுக்குள் ஒற்றுமையை வலுப்படுத்துங்கள். எங்கள் குழந்தைகளை நல்வழியில் வளர வைக்க எங்களுக்கு ஞானத்தை அளியுங்கள். எங்கள் பெற்றோரை நல்ல ஆரோக்கியத்துடன் காத்து எங்கள் உறவினர்களுக்கு நன்மை செய்யுங்கள்.
என் ஜெபங்களை இயேசுவின் திருப்பாதங்களில் கொண்டு செல்லுங்கள். என் விண்ணப்பங்களை கர்த்தரின் திருக்கரங்களில் ஒப்படையுங்கள். என் தேவைகளை இரட்சகரின் திரு இதயத்தில் வைத்து புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய அந்தோணியாரை நோக்கி செபம். கற்பில் உத்தமமான லீலி மலராகவும் ஊற்றுமாகவும் இருக்கும் தூய அந்தோணியாரே, எளிமைத்தனத்தின் ஆபரணமே, உபவாசத்தின் கண்ணாடியே, நிர்மல சுத்தத்தின் மாதிரியே, தூய ஒளி வீசும் விண்மீனே, ஆச்சார முறைகளின் சோட்டினையே, விண்ணோர்களின் தூணே, வரப்பிரசாதங்களின் பிரசங்கியே, காமாந்தகரை அடக்குகிறவரே, புண்ணியங்களை விதைக்கிறவரே, துன்பப்படுவோருக்கு ஆறுதல் கொடுப்பவரே, தேவரீருடைய திருக்கரங்களிலே சர்வேசுரனுடைய சுதனானவரை தாங்குகிறவராய், தேவ சிநேகத்தின் பேரில் மிகவும் எரிகிற அழலுமாய், பச்சாதாபத்தின் சீவியருமான சுவாலையுமாய், தேவரீருடைய பிரசங்கத்தைக் கொண்டு பாவியானவர்களை தேவ பட்சத்தின் நெருப்பினாலே கொளுத்தி எரித்தவருமாயிருக்கிற விருப்பமுள்ள வேத சாட்சியே, திவ்யமான தீர்க்கதரிசனரே, பாவிகளை திருத்துகிறவரே, நரகத்திற்கு பயங்கரத்தை விடுகிறவரே, எளிய பாவிகளாயிருக்கிற நாங்கள் உம்முடைய அடைக்கலத்திலும் மன்றாட்டிலும் இருக்க எங்களை கையேற்று நடப்பித்து கொள்ளும். பாவிகளான எங்களுக்கு மெய்யான உத்தம மனஸ்தாபமும் அதனால் கண்ணீரும் உண்டாக வரப்பிரசாதத்தையும் ஞானமுள்ள தியானத்தையும் சர்வேசுரனானவர் எங்களுக்கு தந்தருளும்படி அவரை வேண்டிக் கொள்ளும். மிகவும் எரிகிற பட்சத்தின் அழலானவரே, பாவிகளான எங்களுடைய உலர்ந்த இருதயத்தை தேவ பட்சத்தினாலே கொளுத்தி எரிக்கச் சித்தமாயிருக்க வேண்டுமென்று மிகுந்த தாழ்ச்சியுடனே உம்மை வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை இயேசுவை நிறைவாக அன்பு செய்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுவோருக்கு ஆறுதலான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோய்களை குணமாக்கும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாமல் போனவற்றை கண்டெடுக்கச் செய்யும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எளியோர்க்கு என்றும் உதவிடும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உடலை ஒருத்து எளியவராய் வாழ்ந்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருமறையின் நெறியிலே தூயவராய் வாழ்ந்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தியை போதித்த திருமறையின் வல்லுனரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவத்தினாலும் சாத்தானாலும் துன்புறுவோரின் துயர் துடைக்கும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய அந்தோணியாரை தலைசிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியால் நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைப்பிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவை கண்டுணரவும் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.